நல்ல தூக்கம் வரணும்னா உடலில் உள்ள கழிவுகள் முழுமையாக வெளியேற்க வேண்டும். மலச்சிக்கல் இருந்ததுன்னா நல்லா தூக்கம் வராது. முழுமையாக கழிவுகள் வெளியேறுதா? இன்றைக்கி உங்களுக்கு மலமே வெளியேறலை அப்படின்னா இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராது. உடம்பு சூடாயிடுச்சுன்னா உடம்பு தூக்க தூக்கம் என்பது வரும். தூக்கமும் ஒரு உழைப்பு தான், ஒரு அமைதியான உழைப்பு. உடம்பு இயங்கிக்கிட்டு தான் இருக்குது, இதயம் துடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் இதயம் துடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்போது உடம்பு இயங்கி கொண்டு தான் இருக்கிறது. உள்ளுடலில் ஒரு அமைதியான இயக்கம். அமைதியாக இயங்க வேண்டும் என்றால் அளவுக்கு அதிகமாக உடம்பு சூடாக இருக்கக்கூடாது. அந்த இப்போ வந்து வண்டி சூடாயிடுச்சுன்னா அந்த வண்டி இயங்காது, நின்றும்ல. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த வண்டி ஓடும். அதுபோல் தான் அந்த உடம்பு வந்து அளவுக்கு அதிகமான வெப்பநிலையை அடைந்து விடக்கூடாது. அளவான வெப்பத்தோடு இந்த உடலை நம்ம பராமரிக்கணும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக குளிர்ந்து விடக்கூடாது, குளிர்ச்சி அடைந்து விடக்கூடாது. ஒரு சூடு, ஒரு மிதமான வெப்பம் இருக்கணும். அது அளவுக்கு அதிகமாகவும் போயிடக்கூடாது, அதை விட குறைஞ்சிடவும் கூடாது. அப்போ அதுக்கு வந்து கழிவுகள் நல்லா முழுமையாக வெளியேறணும். நம்ம தூக்கம் வராமல் இருக்கிற காரணம் கழிவுகள் வெளியேறுவதில்லை. நிறைய சாப்பிட்றாங்க மக்கள், மூணு வேளையும் நிறைய சாப்பிட்றாங்க, வயிறெல்லாம் பெருத்து போகுது. ஆனால் அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறுகிறதா என்றால் அது குறித்து அவர்கள் கவலைப்படுவதில்லை. அப்படி உள்ளே தேங்கும் போது என்ன ஆகுன்னா, அந்த கழிவுகள் உள்ளே தேங்கும் போது உடம்பு சூடாகி தூக்கம் வராது. தூக்கம் தேவைப்படும், ஆனால் தூங்க முடியாது. இந்த உடம்புக்கு தூக்கம் தேவை, ஆனால் அதால் தூங்க முடியாது. தூக்கம் என்பது ஒரு இயக்கம் தான். உடம்பு சூடாயிடுச்சுன்னா அந்த தூக்கத்திலே ஒரு உழைப்பு, அது வந்து ஒழுங்காக இயங்கணும். அந்த உடம்பு ஒரு அமைதியாக ஒரு இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த தூக்கம் கூட வரும். அதனால் வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னா நம்ம கழிவுகள் முழுமையாக வெளியேற வேண்டும். அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். அப்போ செரிமானம் சிற சிறப்பு. அதாவது எந்த உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா, எந்த உணவை சாப்பிட்டா நல்லா ஈஸியாக செரிமானம் ஆகுமோ அந்த உணவுகளை தான் சாப்பிடணும். செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடவே கூடாது. இதுதான் உணவுக்கான இலக்கம் இலக்கணமே. நம்ம எந்த உணவு சாப்பிடணும்? செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவு. இப்போ மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் செரிமானம் ஆவதற்கு சிரமப்படும். அப்போ இதெல்லாம் சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்னா நல்லா தூக்கம் என்பது வராது. அதனால் உடம்பை நம்ம வந்து அளவான வெப்பநிலையில் பராமரிக்க வேண்டுமென்றால் கழிவுகள் முழுமையாக வெளியேறிவிட வேண்டும். கழிவுகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்றால், கழிவுகள் வெளியேறுவதில் சிக்கல் ஏற்படுகிறது என்றால் உண்ணுகிற உணவில் தவறு இருக்கிறது என்று பொருள். நாம் உண்ணுகிற உணவு வந்து எளிதாக செரிமானமாகிற உணவு எதெல்லாம் பார்த்து அதைத்தான் சாப்பிடணும். செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்போ மட்டன் சாப்பிட்டா அதில் இந்த சத்து இருக்குது, இந்த சத்து இருக்குது, மட்டனில், மீனில், பாலில் அந்த சத்து இருக்குது, இந்த சத்து இருக்குது, அது இங்கே முக்கியம் கிடையாது. அது நல்லா செரிமானம் ஆகுமா, உண்ட உணவு கழிவுகள் நல்லா வெளியேறுமா, அதுதான் முக்கியம். அதில் எவ்வளோ வேணாலும் சத்து இருந்துட்டு போட்டோம், ஆனால் அது வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தும், கழிவுகள் முழுமையாக வெளியேறாதுன்னா அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ க கழிவுகள் வெளியே போக மாட்டேங்குதுன்னா அதில் என்ன சத்து இருந்தால் இப்போ என்ன என்ன சத்து வந்து மண்ணில் கூட தான் சத்து இருக்கும். மண்ணை கூட தான் சில உயிரினம் தின்னு வாழுது. மண், புழுவு, தவளை எல்லாத்துலேயும் தான் சத்துங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம உடம்புக்கு எது ஏற்றது, நம்ம உடம்பால் எதை எளிதாக சீரணிக்க முடியும், சரி செரிமானம் பண்ண முடியும், உண்ட உணவு கழிவுகளாக வெளியேற வேண்டும், அதுதான் வந்து நமக்கு சிறந்த உணவு. சத்து இருக்குதாங்கிறத பற்றி ம நம்ம முதல்ல அப்புறமா பார்த்துக்கலாம். அதாவது எது வந்து செரிமானமாகி கழிவுகள் எளிதாக வெளியேறுகிறதோ அந்த உணவுகளாக பார்க்கணும், அந்த உணவுகளை தேர்ந்தெடுக்கணும், அதில் என்ன சத்து இருக்குன்னு பார்க்கணும்.
நம்ம ஒரு சத்து இருக்குதாங்கிறத கூட எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எந்த உணவை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ, அதாவது எளிதாக செரிமானமாக வேண்டும், அந்த உணவுகளாக பார்த்து தேர்ந்தெடுத்துட்டு அப்படி எத்தனை உணவுகள் இருக்குது நீங்கள் கண்டுபிடிங்க. எந்த இந்த காயை இந்த காயை சாப்பிட்டா நல்லா செரிமானமாகும், அந்த பழத்தை சாப்பிட்டா நல்லா செரிமானமாகும், இப்படி ஒரு பத்து பதினஞ்சு உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க. அப்போ அதுக்குள்ளே தான் என்ன சத்து இருக்குன்னு பார்க்கணும். அதில் உள்ள சத்தை பற்றி தான் நீங்கள் பேசணும். செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு அதில் என்ன சத்து இருக்குது, அதனால தான் இதை சாப்பிட்டேன், மாமிசத்தை சா ஏன்ப்பா மாமிசத்தை சாப்பிட்ட, ஏன் சிக்கனை சாப்பிட்ட, சிக்கன் சாப்பிட்டா சூடாகும் உடம்பு, செரிமானமாகாது, இல்லை அதில் இந்த சத்து இருக்குது இந்த சத்து இருக்குது, அது கழிவுகளே வெளியே போகாது, அதில் எந்த சத்து இருந்தால் இப்போ என்ன பிரச்சனை, கூடுதலான பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணும். அதனால் வந்து நம்ம உண்ணுகிற உணவுகளை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இதுதான் இதுதான் நமது உணவு, எளிதாக செரிமானமாவதற்கு சிறப்பான உணவுகள் இதுதான், இதை சாப்பிட்டால் மலச்சிக்கல் என்பதே வராது. அந்த உணவுகளில் என்ன சத்து இருக்குது அதை பற்றி தான் நீ ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணுமே தவிர எல்லா உணவுகளையும் வந்து சாப்பிட்றணும், சத்தை காரணம் காட்டி அதில் இந்த சத்து இருக்குன்னு இந்த சத்து இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு கடைசியில் என்ன ஆகுதுன்னா மலச்சிக்கலெல்லாம் அவதிப்படும் போது இந்த மாதிரி வந்து தூக்கம் இல்லாமல் போயிடும், முடி கொட்டும், அப்புறம் தலைவலி வரும், இப்படி பல விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும்.